வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி சண்டேன்றதால நானும் என் ஃப்ரெண்டும் காலையில் எழுந்திரிச்சு வெறுக்குன்னு மீன் வாங்க போகலான்ட்டு கிளம்பிட்டோம். பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியில் தான் மீன் பிடிச்சிருந்தாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க தான். போய் பார்த்தா சும்மா ஏரி வேறு மாதிரி இருந்துச்சு, ஃபுல்லாக வேலாகவே இருந்துச்சு. அது என்ன கோயில்னு சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் அங்கே ஃபங்க்ஷன் வேறு லெவல் நடக்கும். ஏரியும் சும்மா தண்ணி நிரம்பி கோயிலையும் முழுக்கிருச்சு, அவ்வளோ இது. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அங்கே எல்லாம் மீன் பொறுக்கிட்டு இருந்தாங்க. மீன் எல்லாம் உயிரோடையே சூப்பராகவே இருந்துச்சு. எல்லாம் நாட்டு ஜிலேபிங்க, வலையில் மாட்டின மீனுன்றதுனால எல்லாமே உயிரோடையே துள்ளிக்கிட்டே இருந்துச்சுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் எப்போவுமே ரெகுலராக இவர்கிட்ட தான் மீன் எடுப்போம். ரொம்ப அதிகமாகவே எடை விட அதிகமாகவே நமக்கு போட்டு தருவார். ஒரு மீன் எடுத்து கையில் எடுத்து பார்த்தாங்க, சும்மா துள்ளிக்கிட்டே இருந்துச்சு. கீழே போட்டாலும் இது சாகவே இல்லைங்க, துள்ளிக்கிட்டே தான் இருந்துச்சு. அது கூட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு நானும் வலையில் இருக்க மீன் எடுக்கிறேன்னு கேட்டேன். அதெல்லாம் உனக்கு தெரியாது தம்பி, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. கிலோ மட்டன் வாங்கினா செவன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அதுவே மீன் வாங்கினா ஒரு கிலோ நூறுரூபா தான் சொன்னாங்க. சரி வந்ததே வந்தோம், ஒரு ஏழு கிலோ எடுத்து போடுங்கண்ணான்னு சொல்லி நானும் எடுத்து விட்டு வந்துட்டேன். என் ஃப்ரெண்டு இந்த ஃபோன் வந்து வாட்டர் ப்ரூஃப்னே அப்படின்னா, சரி கொண்டாடா தண்ணியில் முழுக்கி பார்க்கலான்ட்டு கேட்டேன். தரமாட்டேன்னா அப்புறம் ஒரு வழியாக அவனையும் துரத்தி பிடிச்சி வாங்கி தண்ணிக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்ட்டு விட்டு பார்க்கலான்னு நானே எடுத்து விட்டு பார்த்தேன். அது சும்மா தண்ணி மேலே பார்க்க தான் கலங்கலாக இருந்துச்சு. உள்ளே அவ்வளோ சுத்தமாக சூப்பராக இருந்துச்சுங்க. மேட்டூர் ஆற்றுல தண்ணி திறந்தாவே இந்த ஏரியெல்லாம் நம்பி போயிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய் மக்களே.